கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். விசுவாசித்தவளை பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றார். ஆமாங்க, எலிசபெத்து தான் இந்த வார்த்தையை, இந்த வாழ்த்துதலை மரியாளுக்கு அளிக்கிறார். ஆனால் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே சகோதரியை, நீங்கள் விசுவாசிக்கும் போது இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இது நிறைவேறும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விசுவாசிக்கிறவர்களுடைய வீட்டின் கதவை உங்களுக்கு தட்டி ஆசீர்வாதங்களை, உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்கள் அளிக்கப்பட்டு இருக்கின்றனவோ, கர்த்தரால் என்னென்ன காரியங்கள் என்னென்ன வசனங்கள் தரப்பட்டு இருக்கிறதோ எல்லா வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவேற்ற அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். இன்றைக்கு விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வார். உங்கள் மகளுடைய திருமணத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பை குறித்து பேசியிருக்கலாம், அல்லது உங்கள் தரித்திரத்தை குறித்து கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம். எல்லாவற்றையும் உங்களை விட்டு அகற்றுவேன் என்று சொல்லியிருக்கலாம். வியாதியிலிருந்து உங்களுக்கு சுகத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆமாங்க, அவரால் சொல்லப்பட்ட யாவும் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக நம் தேவாதி தேவன் இதோ உங்கள் வீட்டின் வாசல் கதவை தட்டி கொண்டு இருக்கிறார். ஆமாங்க, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நான் கூட இதை இந்த வார்த்தையை நான் ஜெபித்து எடுக்கும்போது மிகுந்த பாரத்தோடு ஆண்டவரிடத்துல கேட்டேன். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே, நீர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை சொல்லியிருக்கிறீரோ எல்லாவற்றையும் உடனே நீர் செய்து முடிக்கணும்னு சொல்லி நான் ஜெபித்துட்டு தான் இந்த வார்த்தையை நான் ஜெபத்தோடு ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். இதை விசுவாசிக்கிற உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். என்னென்ன வாக்குத்தத்தங்களை வைத்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, இந்த தேதியில நீர் இந்த வார்த்தையை தந்தீரே என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா, அந்த காரியங்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவேன், அது இப்பொழுதே நடைபெறும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.